விழுப்புரம் தொகுதி கோலியனூர் ஒன்றியத்தில் தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு வழங்கும் விழா கோலியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடந்தது. இந்த விழாவில் விழுப்புரம் எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் கலந்து கொண்டு 62 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணையை வழங்கினார். இந்த திட்டத்தின் கீழ் 2 கோடி மதிப்பில் முதல் கட்டமாக வீடு வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து லட்சுமணன் எம்எல்ஏ பேசியதாவது: மக்களுக்கான கொள்கையை ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பவர் திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் ஸ்டாலின். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சொற்களை உருவாக்கி கொண்டிருப்பவர் ஸ்டாலின். மத்தியில் உள்ள பாரதிய ஜனதாவை எதிர்த்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அரசியலுக்காக செய்யும் தலைவர்களை காட்டிலும் சமுதாயத்தில் உள்ள மக்களின் நலனுக்காக பாடுபட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்து வருபவர் நமது முதல்வர் ஸ்டாலின் என பேசினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.